Hello friends, welcome to Kankalai family vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு சேவிங் ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். 30 நாளில் எப்படியெல்லாம் நம்ம பணம் சேமிக்க முடியும், அந்த பணத்தை எவ்வாறு பெருக்க முடியுங்கிறத உங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். 3 மெத்தடில் சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வந்து முதன் முதலாக சேமிப்பை தொடங்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்துட்டு சேமிக்க முடியலை அப்படிங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, குறைந்த வருமானம் உள்ளவருங்க, சம்பாத்தியம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு சேமிப்பும் முக்கியங்க. எப்படியெல்லாம் சேமிக்கலாங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். மெத்தட் 1, டே வந்து 1, 1லேருந்து 5, 10, 15, 20, 25, 30, 35, 40 அப்படின்னு சொல்லிட்டு வார சேமிப்பு தாங்க பார்க்க போகிறோம். வாரத்துக்கு 7 நாள் நம்ம சேமிக்க போகிறது கிடையாது, 6 நாள் தாங்க சேமிக்க போகிறோம். 5 ரூபா 10 ரூபாங்கிறது சின்ன அமௌண்ட்டு தான், நம்மளால் ஈஸியாக சேமிச்சிட முடியுங்க. நம்ம 6 நாளைக்கும் 5 5 10 15 அந்த மாதிரி சேர்த்துட்டு வந்தோம்னா 6 நாள் இறுதியில் 105 ரூபா கிடைக்கும். வாரத்துக்கு பார்த்திங்கன்னா 105 ரூபா. அதை 4 வாரமாக நம்ம கணக்கு பண்ணோம்னா ஒரு மாதத்துக்கு 420 ரூபா நம்மளால் சேமிக்க முடியும். காசே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு 5 ரூபா 10 ரூபா இந்த மாதிரி எடுத்து வச்சு சேமித்து பாருங்கள். மாதம் நம்மளால் ஒரு 400 சொச்ச ரூபா சேமிக்க முடியுங்க. நான் இல்லாதவங்களுக்கு இது ஒரு பெரிய தொகை தான். செகண்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்லறை சேமிப்பு தாங்க. இதை வந்து 30 நாளைக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3 மெத்தடுமே அதில் அடங்கும். ஒரு நாளைக்கு 10 ரூபா வீதம் நம்ம வந்து சேமிக்கணும். நம்மள்ட்ட காசு இருந்துச்சுன்னா 10 ரூபாயும் எடுத்து வைக்கலாம், 20 ரூபாயும் எடுத்து வைக்கலாம். டெய்லி 10 ரூபா தான். அந்த விதத்தில் எடுத்து வச்சோம்னா 30 நாள், 30 நாள் கணக்கு இறுதியில் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. நம்ம 20 ரூபா அப்படின்னு சமயத்தில் எடுத்து வச்சோம்னாக்கா 30 இந்த 20 = 600 ரூபா நம்ம கணக்குக்கு வரும் காசு. 5 ரூபா 10 ரூபா தானே, இதெல்லாம் ஒரு சேமிப்பான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு பாருங்கள். நாளுக்கு நாள் நம்மளோட சேமிப்பு அதிகமாக இருக்கும். இல்லாத சமயத்தில் யார்கிட்டையும் கையேந்த வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. 10 10 ரூபானாலும் 10 நாளைக்கு 300 ரூபா, 20 ரூபா எடுத்து வச்சா 600 ரூபா கணக்காயிடுங்க. ரெண்டாவது மெத்தட் என்ன பார்த்தீங்கன்னா வார சேமிப்பு. நம்ம வாரம் ஆனால் மீன் கடைக்கு போவோம், கறி வாங்குவோம். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம கையில் கொஞ்சம் பல்காக அமௌண்ட் வரும். அந்த சமயத்தில் செலவு சுருக்கி வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமையானால் வாரம் வாரம் 80 ரூபா எடுத்து வைப்போம், ஒரு 100 ரூபா எடுத்து வைப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடணுங்க. கடைக்கு போனாலே 80 ரூபா எடுத்து கையில் வச்சுக்கிட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணும். நம்ம வந்து வாரத்துக்கு நம்ம 80 80 ரூபா எடுத்து வச்சோம்னா 4 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 8 32, 320 ரூபா. 4 × 80 ரூபா = 320 ரூபா நம்ம கையில் காசு இருக்கும். இப்போது மாத சேமிப்பில் பார்த்தீங்கன்னாக்கா 10 10 ரூபா எடுத்து வச்சுருக்கோம், அது ஒரு 300 ரூபா காசு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம 80 80 ரூபா எடுத்து வச்சுருக்கோம், அது ஒரு 420 ரூபா நம்ம கையில் காசு இருக்குது. தேர்டு மெத்தட் என்ன பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் எப்படியா இருந்தாலும் மாதத்திற்குள்ள காசு சம்பளம் வந்த உடனே ஒரு 1000 ரூபாய் எடுத்து தெரியாமல் பதுக்கி வச்சிருங்க. அப்போ அந்த 1000 ரூபா நமக்கு சேமிப்பில் அடங்கும். 10,000 ரூபாய் காசு வருதுன்னா 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு நமக்கு சம்பளம் இந்த மாதம் 9 ரூபா அப்படின்னா அதுக்குள்ளே வச்சு கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம வந்து செலவு அதில் கட்டுக்குள்ளே கொண்டு வரணுங்க.
10,000 காசு வந்தால் 11,000 செலவுங்கிற பட்ஜெட்டுக்கு நம்ம போகக்கூடாது. ரெண்டாவது விஷயம், நமக்கு வந்து மாதம் ஆனால் மளிகை பொருள் வாங்குறதுலையோ ட்ரெஸ் வாங்குறதுலையோ ஏதோ ஒரு செலவுக்கு நம்ம கையில் காசு கொடுக்கும்போது நம்ம கையில் உள்ள செலவை சுருக்கி நம்ம 1000 ரூபாய் எடுத்து வைக்கணுங்க. அப்போ அந்த மாத கணக்குக்கு நம்ம 1000 ரூபாய் எடுத்து வச்சிடறோம். நம்ம 3 மெத்தடில் இப்போ நம்ம காசு எடுத்து வச்சுட்டோம். அந்த 1000 ரூபாய் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோமோ அதுக்கப்புறம் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 420 ரூபா. அந்த 420 ரூபா எப்படி கணக்கு வந்துச்சுன்னாக்கா, வாரம் சேமிப்பு பார்த்தீங்களா 5 10 எடுத்து வச்சோம்ல, அது ஒரு வாரத்துக்கு 420 ரூபா, சாரி 105 ரூபா. 4 மாதம் வாரத்துக்கு 420 ரூபா கணக்குக்கு நமக்கு வந்து அங்கே இருக்குது. செகண்ட் மெத்தடில் பார்த்தீங்கன்னா 620 ரூபா. அது எப்படி வந்துச்சுன்னாக்கா 4 8 32 320 ரூபா. 10 10 ரூபா மாதம் மாதம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அது ஒரு 620 ரூபா ரெண்டையும் சேர்த்தாப்புல. அதுக்கப்புறம் மாதம் தெரியாமல் எடுத்து வைக்கிற ஒரு 1000 ரூபா. அது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கணக்கு பார்த்தீங்கன்னா 2000 சில்லறை நமக்கு கணக்குக்கு வருங்க. 2040 ரூபா நமக்கு மொத்த டோட்டல் வரும். நம்மளால் காசே இல்லை, சேமிக்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு சமயத்தில் 2040 ரூபா நம்ம கையில் இருக்கிறது ஒரு மொத்த தொகையை யாரும் கொடுக்காதப்ப நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். 2040 ரூபா இருக்குது. இதை மந்த்லி சேவிங்கை வந்து நம்ம 2040 ரூபா சேர்த்து வச்சுருக்கோம். இதுவே நம்ம 2040 2040ன்னு வருஷத்துக்கு சேர்த்தோம்னா 12 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 24,480 ரூபா. ஒரு வருஷத்துக்கு நம்மளோட சேமிப்பு தொகை 24,480 ரூபா. இதே மெத்தடில் நம்ம சேமிச்சுக்கிட்டு இருந்தோம்னா 5 வருஷம் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள், 1,22,400 ரூபா அந்த அளவுக்கு வரும். இந்த காசை நம்ம கையிலேயே அப்படியே வச்சுக்கிட்டோம்னா 1,22,400 ரூபா நம்ம கையில் அப்படியே இருக்குங்க. நீங்கள் இதை பேங்க்கில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சமாக வட்டியும் சேர்த்து கொஞ்சம் கூடுதல் அமௌண்ட்டாகவே நமக்கு கிடைக்கும். இந்த 2040 ரூபாயே மாதம் மாதம் நம்ம கையில் வச்சிடலாமா, ஒரு ஆர்டியாவோ ஒரு கோல்டு சீட்டாவோ இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு வந்தோம்னா அதுலேயும் நமக்கு காசு சேவிங் ஆகுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை 24,480 ரூபா நம்ம கையில் காசு இருக்கும்போது மாதம் மாதம் 2000 ரூபா போட்டோம்னா நம்ம பேங்க்லேருந்து போட்டு பேங்க் வட்டியும் கொஞ்சம் கூடுதலாக வரும்போது ஒரு 25 ரூபா 26 ரூபா அந்த பக்கம் நமக்கு காசு வரும் ஒரு வருஷத்துக்கு. இதை வந்து ஒரு நம்ம நகையாக எடுத்து ஒரு பேங்க்கில் மாற்றி வச்சுட்டு கூட அந்த காசை திரும்பி நம்ம பேங்க்கில் போட்டு வச்சுக்கலாங்க. அதுலேருந்து திரும்பவும் நமக்கு வட்டியும் கிடைக்கும், நகைக்கு நகையும் சேர்ந்த மாதிரி ஆகிடும். இந்த 1,22,000 சில்லறையை நம்மளால் மொத்தமாக ஒரே நாளில் பார்க்க முடியும்னா பார்க்க முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சதுனால தான் இந்த தொகை நம்ம கையில் இருக்குது. இப்போயே நகை வந்து 1 லட்ச ரூபாய்க்கு வந்துருச்சு. நம்ம 5 வருஷம் கழித்து எந்த அளவுக்கு ஏறுமோ இறங்குமோ நமக்கு தெரியாதுங்க. 5 வருஷம் கழிச்சும் 1 லட்சத்து சில்லறை இருந்தால் ஒரு 3/4 பவுன் நகை எடுக்க முடியுமாங்கிறது தெரியல. அப்போ இருக்க ரேட்டுக்கு நம்மளாலையும் நகையும் வாங்க முடியும். அதனால் மாதம் மாதம் நம்ம காசு போடுறப்ப வட்டியும் கிடைக்கும். ரெண்டாவது வந்து வருஷத்துக்கு நம்ம ஈடு பண்ணும் போது வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம நகையை வாங்கி வச்சுட்டோம்னா நகையிலையும் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட் நிறையாவே இருக்குங்க. இந்த சேமிப்பு முறையை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். காசே இல்லை, சேமிக்க முடியலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க இந்த மெத்தடில் இன்னையிலிருந்தே சேவிங் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.